நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப மலிவான விலையில் இரண்டு தரமான மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முதலாவதாக இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டோட மடி செட்டு பாருங்கள். மாடு பார்த்திங்கன்னா இப்போ கன்று போட்டிருக்குங்க. இளங்கறவை மாடு தாங்க. கன்று போட்டு ஒரு மூணு நாள் மட்டும் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மாட்டோட பல் பார்த்திங்கனாக்கா கடை முளைப்புங்க. மாடு பார்த்திங்கன்னா இப்போது மூன்றாவது ஈத்து கன்று வந்து போட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. கன்று போட்டு மூணு நாள் ஆகுதுங்க. காளை கன்று வந்து போட்டிருக்கு. அந்த கன்றோட புகைப்படமும் வீடியோவில் வந்து ஆட் பண்ணி தான் போட்டிருக்கோம். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த மாட்டோட கறவை திறன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுங்க ரெண்டு வேளைக்கும் சேர்த்து பதினாறு லிட்டர், காலையில் எட்டு லிட்டர், சாயந்தரம் எட்டு லிட்டர், ஒரு நாளைக்கு வந்து மொத்தமாக பதினாறு லிட்டர் பாலுக்கு கேரண்டி கொடுத்துடலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. மாடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கூப்பிட்டு பேசுங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கன்று தாங்க காளை கன்று வந்து போட்டிருக்கு. மூணு நாள் ஆகுதுங்க. மாட்டோட சுழியை பொறுத்த வரைக்கும் ராஜா சுழி கரெக்டாக ஸ்தானத்திலேயே இருக்குது. சுழி சுத்தமான மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்கிறாங்க. மாட்டோட குணம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுங்க ஆண்கள் பெண்கள் சின்னவங்க பெரியவங்க யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஒரு பொறுமையான குணம் கொண்ட மாடு. தண்ணி தீனி மேய்ச்சல்லேருந்து எல்லாத்துக்குமே அது சூப்பரான மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்கிறாங்க. எதை போட்டாலும் நல்லா சாப்பிட்டுக்கும். தண்ணி தீனிக்கு எல்லாத்துக்கும் மெயினாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா ரெண்டாவது ஈத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா பதினைந்து லிட்டர்லேருந்து பதினாறு வரைக்குமே பால் வந்து கறந்த மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஈத்துலேயும் தாராளமாக அதுக்கு குறையாமல் ஒரு பதினைந்து லிட்டருக்கு மேலே பதினாறு லிட்டர் வரைக்கும் தாராளமாக கறக்கும் அப்படின்னு இருக்காங்க. பாலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா பால் ஃபேட் கண்டென்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபேட்டஸ் அனப்பெலாம் வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக வரும். நல்லா ரேட் வந்து கொஞ்சம் அதிகமாகவே போகும் அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லியிருக்காங்க. அதே போல் கொஞ்சம் கிராஸ் மாடு அப்படின்றதுனால எல்லா ஒரு கிளைமேட்டுக்குமே வந்து தாங்கக்கூடிய வகையில் கண்டிப்பாக வந்து ரொம்ப பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்கிறாங்க. நாலு காம்புக்கும் நல்ல இடைவெளி விட்டு தரமாக விழுந்திருக்கு. காம்பரிசும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுங்க ரூபாய் நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும் விலை சொல்லியிருக்காங்க. அதுலேருந்து ஏதோ ஒரு கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுப்பாங்க. தேவைன்னா கூப்பிட்டு பேசுங்க. இரண்டாவதாக பார்க்கக்கூடிய இந்த மாடு பார்த்தீங்கன்னாக்கா இப்போது மூன்றாவது ஈத்து சினையாக இருக்குங்க. அதாவது நான்கு மாத சினையாக இருக்குது. இளஞ்சினை மாடுங்க. கறவையும் இருக்குது, சினையும் இருக்குங்க. ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா கேரண்டி கொடுத்துடலாம். நான்கு மாத சினையை வந்து செக்கப் பண்ணியாச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்து கூட பிடிச்சிக்கலாம். சினைக்கு கேரண்டி உண்டு அப்படின்னாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வேளைக்கும் சேர்த்து எட்டு லிட்டர் கறவை வந்து தற்போதைக்கு கறக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஒரு லிட்டர் குறைச்சி ஏழு லிட்டர் கறவைக்கு வந்து கேரண்டியே கொடுத்துடலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. நான்கு மாத சினைக்கும் கேரண்டி உண்டுங்க. மாட்டோட சுழியை பொறுத்த வரைக்கும் ராஜா சுழி கரெக்டாக ஸ்தானத்துலேயே இருக்குது. சுழி சுத்தமான மாடு தான் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ மூன்றாவது ஈத்து சினையாக இருக்குது, நான்கு மாத சினை அப்படின்னு இருக்காங்க.
தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு குணத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா கேரண்டி கொடுத்துடலாம். ரொம்ப நல்லாயிருக்கு, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு தாங்க சொல்லியிருக்கிறாங்க. கால் அணைக்க வேண்டிய பிரச்சனை அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. இந்த மாடு இளங்கறவையெல்லாம் ஒரு பதினஞ்சு பதினாறு லிட்டர் கறந்த மாடு. நீங்கள் வாங்கிட்டு போனீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக இந்த ஈத்துலேயும் இளங்கறவையில் அந்த அளவுக்கு தாராளமாக கறந்துக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுங்க ஒரு இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவானா கொடுத்துர்லாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் நம்ம channel பேர் சொல்லி கூப்பிட்டு பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஐநூறுரூவா முன்ன பின்ன அதிலேருந்து குறைச்சி கூட கொடுத்துருவாங்க. இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு வந்துள்ள இடம் பார்த்தீங்கன்னாக்கா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் எஸ்எஃப்ஆர் காலேஜுக்கு பேக் சைடில் இருந்தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நீங்களும் உங்களோட தரப்புலேருந்து நேரில் போய் எல்லாம் செக் பண்ணி பார்த்து தாராளமாக வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.